ஒரே டெஸ்ட் கொஷின், அதை டெஸ்ட் கொஷினாகவும் யூஸ் பண்ணிக்கிறணும், அதை மெட்டீரியலாகவும் யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரியான Group 4க்கான டெஸ்ட் பேட்ச் வரப்போகிற மார்ச் 9லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள வந்துட்டு போகலாம். மார்ச் 9லேருந்து ஆரம்பிச்சோம்னா வரப்போகிற Group 4 எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே நம்ம டெஸ்ட் வந்து டோட்டலாக வைண்ட் அப் பண்ணுற மாதிரி பர்ஃபெக்டான ஒரு பிளான் தான் இது. அதாவது ஒவ்வொரு 5 நாட்களுக்கும் ஒரு தேர்வு. 5 நாட்களுக்கும் ஒரு தேர்வு அப்படின்னா எப்படி ஆரம்பிப்போம்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த 6 பாடப்பகுதிகள்: உரிய பொருளை கண்டறிக, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, எதிர்ச்சொல், அப்புறம் வினாக்களுக்கு விடையளித்தல், கலைச்சொல். ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய இந்த 6 பகுதிகள் 6ஆம் வகுப்பு பருவம் 1ல் ஆரம்பிச்சு, அதாவது புதிய புத்தகம் 6ஆம் வகுப்பு பருவம் 1ல் ஆரம்பிச்சு புதிய புத்தகத்தை கவர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பழைய புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் கவர் பண்ணுறோம். இது போக சிறப்பு தமிழும் கவர் பண்ணுறோம். கேட்கலாம், சிறப்பு தமிழ் என்ன சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சிறப்பு தமிழ்லையும் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேயும் கலைச்சொல் நிறையா வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 6 அப்படிங்கிறது பேசிக்காக எல்லா டெஸ்ட் கொஷின்லேயுமே கிளியர் கட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். 6ஆம் வகுப்பு பருவம் 2, அடுத்து 6ஆம் வகுப்பு பருவம் 3 அப்படின்னு எல்லாத்துலேயும் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த 6 தலைப்புகள். இது போக டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, சந்திப்பிழை ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ இந்த ஒற்றுப்பிழை சந்திப்பிழை அறிதல் இந்த 4 பாடப்பகுதிகள் படித்தாலே நம்ம படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி லகர நகர ரகர வேறுபாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் 1ல் இருக்கும். அதே மாதிரி 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகளை கவர் ஆயிரும். ஸோ இதை மட்டும் படித்தாலே இந்த பாடப்பகுதிகளை படித்து முடிச்சிடலாம். அதை நல்லா பாருங்களேன், ஒரே ஒரு தேர்வு தான், தேர்வு நம்பர் 4 தான். அதிலே உங்களுக்கு என்னென்ன கவர் பண்ணிடுறோம், நம்ம 7ஆம் வகுப்பு பருவம் 1ஐயும் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். இதே மாதிரி எல்லா புத்தகத்தையும் கவர் பண்ணிடுறோம். அதில் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் இந்த 6 தலைப்புகள் கவர் ஆகிடுது. இது போக எக்ஸ்ட்ராவாக டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது மொதல் கொண்டு கவர் வந்துட்டு பண்ணிடுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி தேர்வு போய்கிட்டு இருக்கும்போது திருக்குறள் பாடப்பகுதியில் இருந்துக்கிட்டு நமக்கு இலக்கியம் வந்து ஆரம்பிக்கும். ஸோ திருக்குறள் பாடப்பகுதிகளுக்குமே தனியாக வந்துக்கிட்டு ஒரு தேர்வு நடக்கும். அதோடு சேர்த்து நம்ம அறிஞர்கள் பெயர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அறிஞர்கள் பெயர், அதுக்கப்புறம் இலக்கியத்திலிருந்தும் என்னென்ன பண்ணுறோம்னா தனித்தனியாக வந்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதில் இருந்துக்கிட்டு வந்துட்டு தேர்வு வந்துட்டு நடக்கும். அது போக ஒவ்வொரு 5 தேர்வு முடிய முடிய ஒரு திருப்புதல் தேர்வும் நடத்துக்கும். முன்ன சொன்ன மாதிரி 6th new புக்கில் ஆரம்பித்து 10th old book வரைக்கும் கிளியர் கட்டாக கவர் பண்ணுறோம். நம்ம மொத்தம் 33 தேர்வுகள் எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து முடிச்சிடும். இதுக்கு இடையில டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபிகேஷன் ஏதாவது ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு முன்னாடியே டைம் டேபிள் ஆல்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒவ்வொரு 5 நாட்களுக்கும் ஒரு தடவை தேர்வு வந்துக்கிட்டு நடக்கும். ஸோ இந்த பொதுத்தமிழ் தேர்வில் மட்டும் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னா 399 மட்டும் வந்துட்டு வரும். இதே இது பொதுத்தமிழ், பொது அறிவு, திறனறிதல் எல்லாம் சேர்த்து 999 வந்துட்டு சார்ஜ் ஆகும். ஸோ நீங்கள் டைம் டேபிள், மாடல் கொஷின் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்ம டைம் டேபிள், மாடல் கொஷினுக்கான லிங்க் எல்லாமே பின் பண்ணி வைக்கிறேன். பொறுமையாக கோத்ரூ பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன். நான் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.